எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக வரவு செலவு திட்டம் 2026 அடிப்படையில் அரச ஊழியர்களுக்கு ஏதேனும் சம்பள அதிகரிப்புகள் கிடைக்கப்பெறுமா அல்லது ஏற்கனவே வழங்கி வருகின்ற 17,800 ரூபாவுடன் மேலும் ஒரு கொடுப்பனவு அல்லது அந்த கொடுப்பனவு நிறுத்தப்படுமா அல்லது அந்த கொடுப்பனவு பேசிக்கோடு எட் பண்ணப்பட்டு ஏதாவது சீர்திருத்தங்கள் செய்யப்படுமா என்பது சம்பந்தமாக எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற சில தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். அந்த வகையில் வரவு செலவு திட்டம் 2025 பார்த்தீங்கன்னு சொன்னால் அரச ஊழியர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வரவு செலவு திட்டமாக அது அமைந்திருந்தது. ஏனெனில் பல ஆண்டுகளாக கொடுப்பனவுகளாக வழங்கப்பட்டு வந்த சில தொகைகள் வந்து உங்களுடைய பேசிக் சேலரியில் ஆட் பண்ணப்பட்ட ஒரு சம்பவம் வந்து நடந்தது. அதில் 17,800 ரூபாவை தவிர ஏனைய கொடுப்பனவுகள் எல்லாம் பேசிக்கில் ஆட் பண்ணப்பட்டு உங்களுக்கு சம்பள அதிகரிப்புகள் வந்து வழங்கப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா 2025 வந்து அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதி தான் உங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. 2026ஆம் ஆண்டில் ஒரு 35% சம்பள அதிகரிப்பு வந்து உங்களுக்கு வர இருக்கிறது. எனவே இதுக்குரிய நிதி வந்து வரவு செலவு திட்டத்தில் எந்த விதமான கோரிக்கைகளும் முன்வைக்காமலேயே உங்களுக்கு இயல்பாகவே அந்த அதிகரிப்பு குரிய நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்படும். 2027ஆம் ஆண்டுல மீதம் இருக்கிற 35% வந்து அதிகரிக்கப்படும் என்று சுற்று நிருபங்கள் எல்லாம் வந்தது. இது இவ்வாறு இருக்க 2025 செய்யப்பட்ட அந்த சுற்று நிரூபத்தை அடிப்படையாக வைத்து 26இலும் அவ்வாறே அது வழங்கப்படுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏனெனில் சில பொருட்கள் சேவைகளுடைய விலைகள் வந்து மாற்றமடைந்திருக்கிறது, அதிகரித்திருக்கிறது. எனவே இதற்கு பணவீக்கத்துக்கு அமைவாக சம்பளத்தில் ஒரு அதிகரிப்பு அல்லது கொடுப்பனவுகள் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் தற்போது வலுப்பெற்றிருக்கிறது. ஏனெனில் 2026க்குரிய வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கான யோசனைகளை அரசாங்கம் தற்போது பிரதேச வாரியாக சேகரித்து வருகிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த அரசு துறையில் காணப்படக்கூடிய சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு அரசாங்கம் வந்து கவனம் செலுத்தி இருப்பதாக அறிய முடிகிறது. ஏற்கனவே ஓய்வூதியம் பெறுவோர்களுக்கு காணப்பட்ட அந்த முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு தனியான சுற்று நிரூபங்கள் வந்தது போல அரச துறையில் அரச சேவையில் இருக்கின்ற சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு 2026 வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்தப்படும் என்று கூறப்பட்டிருக்குது. இதை சம்பந்தமாக ஆராய்வதற்காக ஒரு உபகுழு நியமிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த உபகுழு தற்போது இது சம்பந்தமான சில நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. அதாவது பொது நிர்வாக மற்றும் மாகாண சபைகள் உள்ளூராட்சி மன்ற அமைச்சர் திரு அபேரத்ன அவர்களினால் இந்த குழு வந்து நியமிக்கப்பட்டிருப்பதாக கூறுகிறது. அதாவது சந்தன சூரியாராட்சி என்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய தலைமையின் கீழ் இந்த குழு செயற்பட்டு அரசு துறையில் காணக்கூடிய சம்பள முரண்பாடுகளை ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்க இருக்கிறது. இது இவ்வாறு இருக்க பல தொழிற்சங்கங்களும் தற்போது தனித்தனியே தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றன. குறிப்பாக அதிபர் ஆசிரியர் சங்கங்கள் தங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அந்த 3/2 பங்குக்குரிய கோரிக்கைகள் தற்போது வலுப்பெற்றிருக்கிறது. அத்தோடு ஏனைய சேவையினரான அதாவது தாதியர் சேவை உட்பட அஞ்சல் துறையினர் என பலர் துறையினர் வந்து தங்களுடைய கோரிக்கைகளை தற்போது முன்வைத்து வருகிறார்கள். எனவே அரசாங்கம் வந்து சம்பள முரண்பாடுகளை தீர்க்கும் முகமாக சில சம்பள அதிகரிப்புகளை சிபார்சு செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் 17,800 ரூபாய் என்ற வாழ்க்கை செலவு அந்த கொடுப்பனவுடன் மேலும் ஒரு தொகை வழங்கப்படுமா என்பது சம்பந்தமாகவும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். எனவே அரசாங்கம் கொடுப்பன ஒன்றின் மூலமாக ஒரு இடைக்கால கொடுப்பனவினை அல்லது பேசிக் சம்பளத்தில் ஏதாவது 2026 வழங்க இருக்கிற 35% மேலதிகமாக ஏதாவது கொடுப்பனவுகள் செய்யப்படுமா, அல்லது அரசு துறையினருக்கு 2025 சிபார்சு செய்யப்பட்ட அந்த 35% அதிகரிப்புடன் அரசாங்கம் நின்றுவிடுமா என்பது சம்பந்தமாக நாங்கள் ஏதாவது விசேடமான தகவல்கள் கிடைக்கப்பெறுகின்ற போது நாங்கள் உங்களுடன் அவற்றை பகிர்ந்து கொள்கின்றோம். எனவே இந்த வீடியோ தகவலை உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோ தகவலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.